One minute daily வேர்ல்ட்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம ஆண்டவர்கிட்ட அன்பு கூறுறோமா? ஏன் நான் அப்படி கேட்குறேன் அப்படின்னா, இந்த சிலுவையின் தியானத்தில் நம்ம எல்லாருமே இருக்கோம்னா, அப்போ அதனால் நம்ம ஏதோ ஒரு காரியத்துக்காக ஃபாஸ்டிங்கில் இருக்கோம், ஏதோ ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும். ஆனால் நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அது எந்த அளவுக்கு ஆண்டவரை நம்ம நேசிக்கிறோம் அப்படின்றது எல்லாரும் என்னத்தம்மா நினைக்கிறோம்? நம்ம ஆண்டவரை அன்பு கூறுறோம், ஆண்டவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏசப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவர் சொல்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா? நம்ம வாழ்க்கையில் யாரையாவது நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலும் நம்ம அப்படியே கேட்போம், கரெக்டு தானேங்க? ஆனால் ஆண்டவர் நமக்கு நிறைய காரியத்தை நீ உன் வாழ்க்கையில் இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் நீ பேசணும், இந்த மாதிரி காரியத்தில் இப்படி தான் நீ நடந்துக்கணும், ஏதாவது கவலைனா நீ என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை குறித்து சொல்லுவார். ஆனால் நம்ம எல்லா காரியத்தையும் மறந்து போயிட்டு ஆண்டவர் இருக்காரான்னு கூட நம்ம யோசிக்கிற அளவுக்கு போயிடுறோம். ரோமர் எட்டு இருபத்தெட்டுல சொல்லப்படுது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆமாங்க, நம்ம அன்பு கூறுறோம் அப்படின்னா சொல்ற வார்த்தையை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது நமக்கு சகல ஆசீர்வாதமும் வரும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.